வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் பத்தொன்பதாம் பாடல். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலனும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேலரசே மிடியொன்றொரு பாவி வெளிப்படினே. அயில்வேல் அரசாக ஆதியும் அந்தமில்லாத அரும்பெரும் சோதியின் மகனாகத் திகழ்கின்ற நீ உன்னைப் போலவே ஆதியும் அந்தமில்லாத வடிவாகத் தோன்றி நிற்கும் வேலினை கைக்கொண்ட அரசே, உன் அருளாட்சியில் மக்களெல்லாம் வறுமையில் வாடலாமா? வாடினால் அவர்கள் குடி இழந்து, தனமிழந்து, குலமிழந்து, மனமிழந்து, குணமிழந்து, எல்லாவற்றையும் இழந்து வறுமையில் வாடிப்போவார்களே, அவர்களையெல்லாம் நீ காப்பாற்ற வேண்டாமா முருகா? அவர்கள் உன்னுடைய அருளாட்சியில் இருக்கின்ற பக்தர்களெல்லாம் அடியார்களெல்லாம் வறுமையில் வாடிப்போகாமல் எல்லா செல்வங்களையும் பெற்று பெருமையில் வாழ வேண்டும், உன் புகழை பேச வேண்டும், பாட வேண்டும் என்ற அந்த அருள் பேரின்ப நிலையை நீ அவர்களுக்கு தர வேண்டும் முருகா என்று நமக்காக அருணகிரிநாதர் பாடுகின்றார். இந்த பாடலை பாடுகின்ற பொழுதே அவன் வளம் நிறைக்கும் வள்ளலாக நமக்கு தோன்றிவிடுவான். பசி வந்திட பத்தும் பறந்து போம் என் மானம் குலம் கல்வி வன்மை அறிவுடைமை தானம் தவம் முயற்சி தாளாண்மை தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம் என்று ஔவையார் பாடினாரே. அப்படி வறுமை வந்துவிட்டால், பசி வந்துவிட்டால் எல்லா வாழ்க்கையுடைய எல்லா நிலைகளும் ஒழிந்து எல்லாம் போய் வறுமை வந்த பொழுது, பசி வந்த பொழுது அவர்கள் நிலையில் திரிந்து எல்லாவற்றையும் மறந்து பசி ஒன்றிற்கே அவர்கள் உழைத்து நிற்கின்றார்களே, அந்த வகையான காட்சி இனிமேல் உன்னுடைய அரசாங்கத்தில் வரவே கூடாது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த தத்துவத்தின் ஞானி அல்லவா நீ? அப்படிப்பட்ட பழமுதிர் சோலையில் இருக்கின்ற பெருமானே, நீ எல்லாருக்கும் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு அருள வேண்டும் என்று பாடுகின்ற அருட்பாடலாக நமக்கு இயற்றி தந்திருக்கின்றார். வறுமை வந்துற்றால் வறுமை விட துன்பம் யாதொன்றுமில்லை. வறுமையுள் இன்னாதது எது என்று கேட்டால் அந்த வறுமைதான் துன்பமானது என்று தெய்வப்புலவர் பாடுவார். நெருப்பினுள் துஞ்சலுமாகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது என்று வறுமையை பற்றி நல்குரவு அதிகாரத்திலே தெய்வப்புலவர் பாடுவது போல, இந்த வறுமை வந்துற்றால் உலக வாழ்வு சிறக்காது, மக்கள் சிறப்பாக வாழமாட்டார்கள். அப்படி அந்த மக்களெல்லாம், ஏழை மக்களெல்லாம் அவர்கள் படும் பாட்டை நீ தெரிவாயல்லவா? அவன் அந்த நிலையை தெரிந்து அடியார்களுக்கு எந்த துன்பமும் வாராமல், எந்த இடரும் வாராமல், இடையூறும் வாராமல் காத்து அருள வேண்டும் பெருமானே என்று அயில்வேல் அரசாக இருக்கின்ற ஆறுமுகப் பெருமானை வேண்டி நிற்கின்றார் அருணகிரிநாதர். பாடல்: வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேலரசே மிடியொன்றொரு பாவி வெளிப்படினே என்பது பாடல். நாளையும் கந்தர் அனுபூதி தொடரும். வெற்றிவேல் முருகனுக்கு.